Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து சவாரிக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் மீனா சொல்கிறாங்க, எங்க அப்படியே நான் எங்கள் அம்மாவோட கடைக்கு வரணும், என்னை அங்கே விட்டுட்டு நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு கேட்க, சரி வா மீனா, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு மீனாவும் முத்துவும் வெளியில் கிளம்புறாங்க. மீனாவும் முத்துவும் இங்கே மீனா அம்மாவை பார்க்க போக மீனாவோட அம்மா சந்திரா கேட்குறாங்க, என்ன மீனா ரெண்டு மூணு நாளாக கடை பக்கமே வரலை, பூ கொடுக்க வெளியில் போகலையா என்ன? இல்லை வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நீ எப்பயும் போல் சந்தோஷமாக தானே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே முத்துவும், என்னத்தை இப்படி சொல்கிறீங்க, மீனா கூட நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இவ்வளோ கவலைப்படணும்? அப்படியே பிரச்சனை வந்தாலும் மீனாக்காக அது எல்லாத்தையும் நான் சமாளிப்பேன். எங்கள் அம்மா தான் எப்பயும் மீனாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ மீனா முன்ன மாதிரி கண்டுக்கிறது இல்லை. அவள் வேலையில் மட்டும்தான் கவனமாக இருக்கா. நீங்கள் மீனாவை பற்றிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சந்திராவும், ஆமாம் மீனா, நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிங்களே, அதெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், இப்போ தானம்மா ஆரம்பிச்சிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே தான் டிரைவிங் ஸ்கூல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து சேருவாங்க. நாங்கள் நினச்ச மாதிரியே கண்டிப்பாக இதன் மூலமாக பெரிய ஆள் ஆகதாம்மா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே சத்யாவும் சீதாவும் மீனாவும் முத்துவும் வந்திருக்கிறதால அவங்கக்கிட்ட பேசுறதுக்காக சிரிச்சுக்கிட்டே வராங்க. அந்த சமயம் முத்து, என்ன சீதா வேலைக்கு போகலையான்னு கேட்க, கிளம்பணும் மாமா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, அதான் அம்மாவுக்கு உதவி செஞ்சுட்டு அப்புறமா போகலாமே நினச்சேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த வீடியோவை எடுத்து இங்கே சீதா முத்துக்கிட்ட காமிக்கிறாங்க. இவர் பேரு தான் அருண், இவர் போலீஸாக இருக்காரு, ஆனால் யார் இப்படி ஒரு வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புனதுன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்து சிரிச்சுக்கிட்டே அதை செஞ்சதே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சீதாவும், என்னமாமா நீங்களா, எதுக்காக இப்படி செஞ்சீங்க? இவர் ரொம்ப நல்லவர், ஆனால் அதிகமாக கோவம் வரும் மாமா. இவரோட அம்மாவை தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க, இவரால் பார்த்துக்க முடியலன்னு நான் தான் அவங்கள பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டேன். ஆனால் இவர் ஏன் இப்படியெல்லாம் செஞ்சாருன்னு தான் எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் இவர் ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு இங்கே ச சீதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட முத்துவும், இவரும் தேவையில்லாமல் என்கிட்ட நிறைய பிரச்சனை செஞ்சார், இவரால் நான் ரொம்பவே அவமானப்பட்டேன், அதனால தான் இவர் தப்பு செஞ்சதை நான் உடனே ஆதாரமாக எடுத்து வச்சுருந்தேன், இவருக்கு சரியான பாடம் புகட்ட நான் தான் சீதா இப்படி செஞ்சேன் அப்படின்னு சீதா கிட்ட எல்லாத்தையுமே முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குடனே சந்திராவும், வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் தேவையில்லாமல் எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்க கூடாது, உங்களால் தான் இப்போ அந்த வீட்டில் மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டுட்ருக்கோம், அதனால் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க அப்படின்னு இங்கே மீனாவோட அம்மா இங்கே முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனாவும், நீங்கள் எதுக்குங்க இப்படி செஞ்சீங்க, நமக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, சவாரிக்கு போனீங்களா, ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சோமா நிம்மதியாக இருந்தோமான்னு இருந்துட்டு போயிடணும், இவங்கள மாதிரி ஆளுங்க கிட்டலாம் நம்ம பிரச்சனை செஞ்சால் அப்புறம் பார்க்குற இடத்துலலாம் நமக்கு பிரச்சனை தேடி வருங்க, அம்மா சொல்கிறது சரிதான், நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருங்க அப்படின்னு சொல்ல, சரி மீனா நீ பூவெல்லாம் கொடுத்துட்டு நீ உன் வேலையை பாரு, எனக்கும் சவாரி வருது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கே கொஞ்ச நேரம் மீனா கிட்டையும் மீனா அம்மா இங்கே சீதா எல்லார்கிட்டையும் பேசிட்டு சவாரிக்கு கிளம்புறாரு. இங்கே மனோஜ் எப்பயும் போல் தன்னுடைய கடையில் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சந்தோஷ் சார் மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே மனோஜும் ரொம்ப சந்தோஷமாக, சந்தோஷ் சார் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் முன்னாடி பயந்துக்கிட்டே இருக்கணும், ஆனால் இப்போ அவரால் நமக்கு நிறைய நல்லது நடக்க போகுது, அவர் மூலமாகவே நம்ம இந்த கடையை மட்டும் இல்லாமல் நிறைய கடையெல்லாம் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற சந்தோஷத்தில் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. இங்கே சந்தோஷ் சாரும் மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் வேலையெல்லாம் எப்படி போகுது? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக முன்ன மாதிரியே பணத்தெல்லாம் தர ஆரம்பிச்சிட்டிங்க, அதனால் நீங்கள் கேட்ட பொருள் எல்லாத்தையுமே நான் அனுப்பி வச்சிட்டேன், எல்லாமே சரியாக வந்து சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் சார், நீங்கள் என் மேலே முதல்ல ரொம்ப கோவமாக இருந்தீங்க, உங்கள் பணத்தை வச்சு தான் நான் வீடு வாங்க ஆசைப்பட்டு அந்த பணத்தையும் ஏமாந்துட்டேனே அப்படின்னு ரொம்ப திட்டினீங்க. ஆனால் இப்போ நான் முன்ன மாதிரி இல்லை சார், நல்லா சம்பாதிக்கணுன்ற ஆர்வமாக வேலை செஞ்சிட்ருக்கேன். ஆமாம் சார், என்ன இப்படி திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் கடையை நல்லா கவனிச்சுக்கிறீங்கன்னு உங்கள் மேலே எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு. நான் இப்போ மலேசியாவில் மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம ஊர்லேயும் நிறைய கடையெல்லாம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்ல புத்திசாலித்தனமாக இப்போ கடையை நல்லபடியாக நடத்திட்டுருக்கீங்க, அதனால தான் என்னோட ஒரு கடைக்கு உங்களை ஓனர் ஆக்கலாமேன்னு பார்க்குறேன். ஆனால் அந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லாமல் நீங்களும் கொஞ்சம் பணம் தர வேண்டியதாக இருக்கும். அந்த பணத்தை தர நீங்கள் தயாராக இருந்தால் கண்டிப்பாக அந்த கடைக்கு நீங்கள் ஓனராக இருந்து எல்லா வேலையும் செய்யலாம். வரக்கூடிய பணத்தில் பாதி பணம் எனக்கு தந்தால் போதும், நீங்கள் இதுக்கு சரின்னு சொன்னீங்கன்னா எல்லா ஏற்பாடையும் நான் செய்கிறேன் அப்படின்னு சந்தோஷ் சார் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக, என்னை நம்பி எனக்காகவே இதே மாதிரி இன்னொரு கடையை ஆரம்பிச்சு தரேன்னு சொல்கிறாரு. பணம் கொஞ்சம் கொடுத்தா போதும், அந்த கடைக்கும் நானே ஓனர் ஆயிடலாம். நம்ம வீட்டில் இருக்க படிக்காத மீனாவே டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செஞ்சு நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. அதே மாதிரி இந்த முத்துவும் இப்போ காருக்கு கார் ஓட்டுறது மட்டும் இல்லாமல் சவாரிக்கு போகிறது மட்டும் இல்லாமல் இந்த டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிட்டானே. இப்படி இவங்களே நிறைய பிஸ்னஸ் எல்லாம் செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கும் போது எனக்குன்னு வாய்ப்பு தேடி வந்திருக்கு, நான் எதுக்கு வேண்டான்னு சொல்லணும்? கொஞ்சம் பணம் கொடுத்தா போதும் தானே, அந்த பணம் எவ்வளோன்னு கேட்போம். நம்மளால் முடிஞ்சால் கண்டிப்பாக அந்த கடைக்கு ஓனர் ஆகணும். வீட்டில் நான் மட்டும்தான் படிச்சிருக்கேன், பெரிய ஆளாகி காட்டணும், என்னை எல்லாருமே புகழ்ந்து பாராட்டி பேசணுமே தவிர்த்து மீனா முத்து முன்னாடி என்னைக்கும் நான் அவமானப்பட்டு நிற்கவே கூடாது. நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் நிறைய சம்பாதிக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு யோசித்த மனோஜும் இங்கே சந்தோஷ் சார்கிட்ட கேட்குறாரு. ஆமாம் சார், நீங்கள் கடையை ஆரம்பித்து எனக்குன்னு கொடுக்கறதா இருந்தால் ரொம்ப சந்தோஷம், ஆனால் பணம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே, எவ்வளோ பணம் சார் தேவைப்படும்? நீங்கள் சொல்லுங்கள், நான் வேணால் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு கேட்க, ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் தேவைப்படும். அந்த பணத்தை நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிடலாம். நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, பிஸ்னஸ் மேலே உங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்குது, அதனால் உங்களால் சாதிக்க முடியும் மனோஜ் அப்படின்லாம் சந்தோஷ் சார் பேச, சார் முப்பது லட்ச ரூபா பணமா, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே சார் போகிறது அப்படின்னு கேட்க, உங்களால் முடியும், நீங்கள் ஏற்பாடு செஞ்சு தாங்க, ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க, நீங்கள் என்ன முடிவுன்றதை எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சார் ஃபோனை வைக்கிறாரு. இங்கே மனோஜுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷம், இப்படி என்னை நம்பி ஒரு கடையை ஆரம்பித்து தரேன்னு சொல்கிறாரு. ஆனால் என்ன செய்கிறது, இவ்வளோ பணம் கேட்குறாரே, அதை எப்படி நான் ஏற்பாடு பண்ண முடியும்? நானே பதினஞ்சு லட்சம் ரூபாயில இந்த கடையை ஆரம்பித்தேன். ஆனால் இதை விட ஒரு வேளை அது பெரிய கடையாக இருக்குமோ? ஆனால் யார்கிட்ட பணம் கேட்குறது? யாரும் தரமாட்டாங்க. ரோஹிணி கிட்ட தான் கேட்டு பார்க்கணும், இல்லை அம்மா கிட்ட தான் உதவி கேட்கணும். பணம் மட்டும் கிடச்சிருச்சுன்னா நான் வந்து இன்னொரு கடைக்கும் பெரிய ஓனர் ஆயிடுவேன், கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேன், வாங்கின பணத்தையும் திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறாரு மனோஜ். உடனே மனோஜ் இந்த விஷயத்த ரோஹிணி கிட்ட சொல்றதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. ரோஹிணி, உடனே கிளம்பி கடைக்கு வா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும். நான் இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் ரோஹிணி, அதான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ரோஹிணியும், நான் இப்போ பார்லரில் வேலையாக இருக்கேன், நீ கூப்பிட்ட உடனே என்னால் கிளம்பி வர முடியாது. நீ எப்படி கடையோட ஓனராக இருக்கியோ அதே மாதிரி தான் நானும் பார்லரோட ஓனராக இருக்கேன். எனக்கு நிறைய வேலை இருக்குது மனோஜ், இப்போ ஃபோனை வை, என்ன முக்கியமான விஷயமா இருந்தாலும் வீட்டில் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. உடனே மனோஜ் யோசிக்கிறாரு, இதே ரோகிணி பார்லருக்கு வேலைக்கு போகாமல் இருந்திருந்தா இங்கே கடையிலேயே நான் இருக்க வச்சுருப்பேன். ஆனால் ரோகிணி இப்போ பார்லரில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்கிறாளே, நான் இன்னொரு கடைக்கு ஓனர் ஆனதுக்கு அப்புறமா கண்டிப்பாக ரோகிணியை பார்லருக்குலாம் அனுப்பக்கூடாது, பிஸ்னஸை மட்டும்தான் செய்யணும்னு என் கடையிலேயே இருக்க வச்சிடணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாரு மனோஜ். இதை பார்த்த விஜயாவும், என்னாச்சு மனோஜ், என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க, வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப டயர்டாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு கடையில் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பியே, ஆனால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா நிறைய வருமானம் வந்திருக்கும் போலயே அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்குடனே மனோஜும், ஆமாம்மா பெரிய வருமானம் வரதான் போகுது, இந்த மனோஜெல்லாம் எதுக்கு படிக்க வச்சனும் அப்படின்னு அப்பா எல்லாரும் முன்னாடி என்னை திட்டி அவமானப்படுத்தினாங்கல்ல, அப்பாவுக்கு கூட நான் சீக்கிரமாகவே பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்கதாமா போகிறேன் அப்படின்னு கேட்க, பரவாயில்ல மனோஜ், உன்னை படிக்க வச்சதுக்கு இப் இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆமாம் என்ன நடந்தது அப்படின்னு விஜயா கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, சந்தோஷ் சார் இன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லியிருந்தாரு. அவர் இப்போ நான் வச்சிருக்க கடையை மாதிரியே இதை விட பெரிய கடை ஒன்று ஆரம்பிக்க போகிறாராம், அதுவும் நம்ம ஊர்லேயேம்மா. அது மட்டும் இல்லாமல் அந்த கடைக்கும் நீங்களே ஓனர் ஆகணும் அப்படின்னு சந்தோஷ் சார் ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த கடையை நான் பார்த்துக்கணும், அந்த கடைக்கு நான் ஓனர் ஆகணும்னா முப்பது லட்ச ரூபா பணம் நான் கொடுத்தாதான் எல்லா ஏற்பாடையும் செய்வாராம், மீதி பணத்தை அவரே ஏற்பாடு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாருமா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கடையும் நமக்கு இருந்தால் சந்தோஷமாக தானே இருக்கும், அதில் வரக்கூடிய எல்லா லாபத்துல இருந்தும் பாதி பாதியாக பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருமா. மொத்தத்தில் எனக்கு இன்னொரு கடை வரப்போகுது, அதுக்கு நீங்கள் தாம்மா உதவி செய்யணும். ரோஹிணிக்கிட்டையும் இதை பற்றி பேசதாம்மா போகிறேன், ரோஹிணி மூலமாக எனக்கு பணம் கிடச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரோஹிணியோட மாமாவும் இப்பையும் பணத்தை தரலன்னா நீங்கள் தாம்மா எனக்கு உதவி செய்யணும், அதாம்மா ரொம்ப சந்தோஷமாக வந்தேன் அப்படின்னு சொல்லும்போதே விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிட்ருக்க, கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு நீ ஏன் இன்னொரு கடையை ஆரம்பித்தா பரவாயில்ல, இப்போ வந்து கேட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கேட்டால் என்கிட்ட எங்கே பணம் இருக்குது, நீ ஏற்கனவே எங்களுக்கு தர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தையே தராமல் ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்ட, இப்பையும் வந்து பணத்தை கேட்டுட்ருக்கியே, என்னால் இதில் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. நீ வேணும்னா ரோகிணி கிட்ட இதை பற்றி சொல்லு, அவளால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும். இதுக்கு தான் இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு வந்தியா, முதல்ல கிளம்பு, ரோஹிணி கிட்ட இதை பற்றி சொல்லு.
என்கிட்டலாம் உதவி கேட்டு வராத, உன்னால் நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும், இனி நான் உனக்கு உதவியே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. ரோகிணி எப்போதான் பார்லர்லேருந்து வருவாங்க அப்படின்னு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டே இருக்கிறாரு மனோஜ். ரோகிணி வந்த உடனே இந்த விஷயத்த ரோஹிணி கிட்ட சொல்லி சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காரு. ரோகிணி, நீ எனக்கு உதவி செய்வல்ல, முப்பது லட்ச ரூபா பணம் தான் ரோகிணி. அது மட்டும் இல்லாமல் எப்படியும் அந்த கதிரை கண்டுபிடிச்சா இந்த பணமும் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்னொரு கடை வந்து கிடைக்க போகுது. அந்த கடைக்காக சின்ன பணம் தானே, இதை கொடுத்தா மீதி பணத்தெல்லாம் சந்தோஷ் சாரே வந்து ஏற்பாடு செஞ்சிருவாரு. நீ தான் உன் மாமா கிட்டையாவது கேட்டு ஏற்பாடு பண்ணி தரணும்னு சொல்ல, அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, பணம் நான் மட்டும் என்கிட்ட வந்து நில்லு, மற்றபடி உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும்தான் கேட்பேன். ஏற்கனவே இப்போ தான் கடனை வாங்கி அங்கே நம்ம கடைக்கு வந்த பிரச்சனைக்கு கொடுத்து சமாளிச்சிருக்கேன். மறுபடியும் இப்போ முப்பது லட்ச ரூபா பணத்தை கேட்குற, ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா, முப்பது லட்ச ரூபா பணம், அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது? ஒரு கடையை உனக்கு ஆரம்பிச்சு கொடுத்தேன், அந்த கடையிலையும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டுருக்கு, ஒழுங்காக கடையை நடத்த மாட்டேங்கிற. ஒரு கடையை ஆரம்பிச்சு கொடுத்ததுக்கே உன்னால் ஒழுங்காக அதை நடத்த முடியல, இதில் உனக்கு வேற ஒரு கடை புது கடை வேற வேணுமா? சந்தோஷ் சார் உன்னை ஒழுங்காக புரிஞ்சுக்காம இப்படி சொல்லிட்டு இருக்காரு போல. உனக்கு இந்த கடையே போதும், வேற ஒரு கடைக்கு நீ ஓனராகவும் வேண்டாம், இனி என்கிட்ட பணம் கேட்கவும் வேண்டாம், நான் யாருக்கும் உதவி செய்கிற நிலமையில இல்லை, என்கிட்ட பணம் கேட்காதன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ரோகிணி. இந்த ரோகிணி கிட்ட நமக்கு உதவி செய்ய பணம் கேட்டா ரொம்ப தான் பேசிட்டு போறா. ஏற்கனவே நம்ம கடையில் இருந்த பிரச்சனைக்கு ரோகிணி தானே பணம் கொடுத்து உதவி செஞ்சா, மறுபடியும் மறுபடியும் ரோகிணி கிட்ட பணம் கேட்டா அவளும் என்னதான் செய்வா? ரோகிணியோட சொத்து எல்லாமே வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் நமக்கு தானே வரப்போகுது. அதனால அம்மாவுக்கு முதல்ல புரிய வைக்கணும், நிறைய பணம் கிடைக்கும் லாபம் வரும்னு சொல்லி புரிய வச்சா அம்மா ஏதாவது உதவி செய்வாங்க. பார்வதி அத்தை கிட்ட கேட்டு வாங்கி தருவாங்க, இல்லை வெளியில எங்கேயாவது கடன் வாங்கி கொடுத்தாலும் சரிதான், நாம எப்படியாவது அந்த பணத்தை திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட பேச விஜயாவை கூட்டிட்டு மாடிக்கு போறாரு மனோஜ். விஜயா வந்து மனோஜ் கிட்ட சொல்றாங்க, வேண்டாம் மனோஜ், பணத்தை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத, உனக்கு உதவி செய்ய மீனாவோட நகையை எடுத்து கொடுத்தேன், நான் தான் அவமானப்பட்டு நின்னேன். இப்போ உனக்கு உதவி செய்யணும்னு வெளியில எங்கேயாவது கடன் வாங்கி கொடுக்க உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உன்னையும் என்னையும் சும்மா விட மாட்டாரு, ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாரு. இதெல்லாம் நமக்கு தேவையா? இருக்கிற கடையை ஒழுங்கா பாத்துக்க, அதுக்கே உனக்கு முடியாம இருக்க. அது ஏற்கனவே முப்பது லட்ச ரூபா பணத்தை நீ ஏமாந்ததுனால இப்போ உன் அப்பா தான் இந்த கடைக்கு ஓனரா இருக்காரு, இதில் வேற ஒரு கடைலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அந்த முத்து ஒழுங்கா படிக்கல, அவனுக்கு சம்பாதிக்கவே தெரியாது. ஆனால் இப்போ அவன் வந்து சவாரிக்கு போகிறது மட்டும் இல்லாமல் டிரைவிங் ஸ்கூல் வேற ஆரம்பிச்சிட்டான். நான் மட்டும் இந்த ஒரே கடையோட ஓனராக இருக்கேன்மா, எனக்கும் ஆசை இருக்காதா ரெண்டு மூணு கடை எனக்குன்னு இருக்கணும்னு? அது மட்டும் இல்லை, என் திறமை உங்க யாருக்கும் புரியலம்மா. நான் எப்போ பார்த்தாலும் ஏமாந்து போகிறேன்னு மட்டும்தான் நினைக்கிறீங்க. ஆனால் நான் எவ்வளோ யோசிச்சு வச்சுருக்கேன் தெரியுமா முன்னேறதுக்காக. பணம் இருந்தால் நான் என்ன வேணாலும் செய்வேன், பணம் இல்லாமல் தாம்மா நான் இப்படி இருக்கேன். இந்த ஒரே முறை உதவி செய்யுங்க, பேசாமல் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கினா தானம்மா பிரச்சனை பிரச்சனை வரும். வீடு உங்கள் பேரில் தானம்மா இருக்குது, யாருக்குமே தெரியாமல் வீட்டு பத்திரத்தை மட்டும் கொடுங்கம்மா. ஒரே ஒரு முறை பத்திரத்தை வச்சு பணத்தை வாங்கிட்டு கடையை ஆரம்பித்து வரக்கூடிய எல்லா பணத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன், பத்திரத்தையும் திருப்பிடலாமா, எனக்காக இதை மட்டும் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்க விஜயா ரொம்ப கோவமா, என்ன சொன்ன, உன்னை நம்பி வீட்டு பத்திரத்தை கொடுக்கறதா? இப்போ அந்த பத்திரத்தை என்னையே நம்பாம உங்க அப்பா வச்சிருக்காரு, உங்க அப்பாவுக்கு தெரியாம அதை எடுத்து நாம ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கணுமா? நான் இப்பதான் கொஞ்ச நாளா நிம்மதியா இருக்கேன், அதுவும் உனக்கு பிடிக்கலையா மனோஜ்? இருக்கிற கடையை நல்லபடியா நடத்தணும், பெருசா லாபம் எடுக்கணும், அதன் மூலமா வரக்கூடிய வருமானத்தை வச்சு வீடு வாங்கணும், இன்னொரு கடை ஆரம்பிக்கணும்னு நீ பா பண்ணுவேன்னு பார்த்தா இப்போ என்னடானா முப்பது லட்ச ரூபா பணம் வேணுன்ற, அதுவும் வீட்டு பத்திரத்தை வச்சு. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா சும்மா விட மாட்டாரு. உனக்கு ஒவ்வொரு தடவையும் உதவணும்னு நினச்சி நான் தாண்டா அவமானப்பட்டு நிற்கிறேன், இதெல்லாம் தேவையா? அதுவும் அந்த முத்துவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். முத்துவும் மீனாவும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. மீனா டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறானா, அவ பணத்தை வச்சு செஞ்சு நல்லா முன்னேறுறா. ஆனால் நீ வீட்டு பத்திரத்தில் கேட்குற, அதுவும் உங்கள் அப்பா கிட்ட இருக்கிற பத்திரத்தை எப்படி எடுக்கிறது? யாருக்கும் தெரியாமல் எடுத்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வந்தா சும்மா விடுவாங்களா இந்த முத்துவும் உங்கள் அப்பாவும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே மனோஜ் ரொம்ப கோவமா, நீங்களும் ரோகிணி மாதிரியே பேசுறீங்க, ரோஹிணியும் உதவியே செய்ய மாட்டேன், என்கிட்ட பணம் கேட்காதன்னு சொல்லிட்டா. இப்போ நீங்களும் அதே மாதிரி பேசினா எனக்குன்னு உதவி செய்ய இந்த வீட்டில் வேற யாருமே இல்லையா? நான் நினைக்கிறத என்னால் சாதிக்கவே முடியாதா? முத்துவுக்கு ஏதாவது தேவைன்னா உடனே மீனா உதவி செய்கிறாங்க. மீனா முன்னேறதுக்கு முத்து கூடவே துணையாக இருக்கான். ஆனால் எனக்கு யாருமே அப்படி இருக்க மாட்டேங்கிறீங்கம்மா அப்படின்னு இங்கே ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாரு மனோஜ். இதை பார்த்த விஜயா யோசிக்கிறாங்க, நம்ம பையனுக்கு உதவி செய்யாமல் வேற யாருக்கு உதவி செய்யறது? எவ்வளவோ இங்கே மனோஜுக்கு உதவி செஞ்சுருக்கோம், இந்த ஒரு முறை நம்ம உதவி செஞ்சால் தப்பு இல்லை. பாவம் மனோஜ் இன்னொரு கடைக்கு ஓனர் ஆகணும் தானே ஆசைப்படுறான். முப்பது லட்ச ரூபா பணம் தானே, நம்ம வீடு தான் பெருசாக இருக்கே, வீட்டு பத்திரத்தை வச்சா ஐம்பது லட்ச ரூபா கூட பணம் தருவாங்க. இந்த பத்திரத்தை வச்சு ரோஹிணிக்கு நான் பார்லரெல்லாம் ஆரம்பித்து கொடுத்தேன். ரோஹிணி மருமகளாக வரதுக்கு முன்னாடியே ரோஹிணிக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன். என் பையன் மனோஜுக்கு உதவி செய்யாமல் இருந்தால் தப்பாயிருமே அப்படின்னு இங்கே விஜயாவும் யோசிக்க ஆரம்பிக்க உடனே மனோஜ் சொல்கிறாங்க, நான் இனி இந்த வீட்டில் சாப்பிடவும் மாட்டேன், நான் வந்து இனி என்னை பற்றி யாருமே கவலைப்படாதீங்க அப்படின்னு மனோஜும் அங்கேருந்து அழுதுகிட்டே போகும்போது விஜயா சொல்கிறாங்க, வேண்டாம் மனோஜ், நீ எதுக்கு சாப்பிடாம இருக்கணும், நீ மனசை வேதனைப்படாத, அதான் என்னை நம்பி வந்துட்டல்ல, உங்கள் அப்பா வச்சிருக்கிற அந்த பத்திரத்தை யாருக்கும் தெரியாமல் எடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் யாருக்குமே தெரியாமல் அந்த பத்திரத்தை வச்சு பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணு, கடைக்கு தேவையான பணத்தை நீ கொடுத்துரு, அப்புறமா பெருசாக லாபம் வரும்போது அந்த பத்திரத்தை திருப்பி வாங்கிடணும், உங்கள் அப்பா வச்சுருந்த இடத்துலையே வச்சிடணும், யாருக்கிட்டேயும் மாட்டிக்க கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்ல, அம்மா நீங்கள் பத்திரத்தை தரேன்னு சொன்னீங்கல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீங்கள் எனக்கு உதவி செய்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அடுத்த நாள் யாருக்குமே தெரியாமல் அந்த வீட்டு பத்திரத்தை எடுக்கணும் அப்படின்னு விஜயாவும் மனோஜும் நினைக்கிறாங்க. வீட்டில் முதல்ல மீனாவை வெளியில் வேலைக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு நினச்ச விஜயா ரொம்ப பாசமாக மீனா கிட்ட பேசுகிறாங்க. என்ன மீனா இவ்வளோ நேரம் வீட்டு வேலையை பார்த்துட்ருக்க, வெளியில் பூ கொடுக்க கிளம்பலையா என்ன அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை நான் வெளியில் போய் வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, வீட்டு வேலையை மட்டும்தான் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் இன்னைக்கு என்ன வெளியில் வேலைக்கு கிளம்பலையான்னு கேட்குறீங்க, நான் வெளியில் போய் வேலைக்கு போனாதான் உங்களுக்கு பிடிக்காதே, அதான் வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்கேன்னு சொல்ல, இந்த மீனா வீட்டில் இருந்தால் அப்புறம் எப்படி மனோஜுக்கு தேவையான அந்த பத்திரத்தெல்லாம் எடுக்கிறது? மீனாவை எப்படியாவது வெளியில் அனுப்பியே ஆகணும் அப்படின்னு நினச்ச விஜயா, அது ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், ஆனால் நீ வேலை செஞ்சால் தானே முத்துவுக்கும் துணையாக இருக்கும், முத்துவோட சம்பாத்தியம் மட்டும் பத்தாதுல்ல, அதனால நீ வேலைக்கு போமா, அன்னைக்கு ஏதோ தெரியாமல் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையை கூட அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல முத்து நினைக்கிற மாதிரி முத்து ஆசைப்படுற மாதிரி பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சு நீ நல்லா முன்னேறணும், அதனால வீட்டு வேலையை செய்கிறத அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ நீ கிளம்பு அப்படின்னு மீனாவை வெளியில் வேலைக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. எப்பயும் போல் ஒவ்வொருத்தரும் அங்கே வேலைக்கு கிளம்புனதுக்கப்புறமா இங்கே அண்ணாமலை யாருக்கும் தெரியாமல் வச்சுருந்த வீட்டு பத்திரத்தை இங்கே மனோஜும் விஜயாவும் எடுத்துடுறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் அங்கே மனோஜ் சொல்கிறாங்க, அம்மா நீங்களும் வாங்கம்மா, நீங்கள் வந்தால் தான் நிறைய பணம் வாங்கலாம், அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்து பத்திரத்தை வாங்கிடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன்னை தனியாக அனுப்புனாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, நீ தான் எல்லார்கிட்டையும் ஏமாந்து போயில வர, அதனால் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் மனோஜும் யாருக்கும் தெரியாமல் பத்திரத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த பத்திரத்தை வச்சு பணத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அங்கே பத்திரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு முப்பது லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு விஜயாவும் மனோஜும் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே செல்வமும் முத்துவும் சவாரிக்கு வரும்போது இங்கே மனோஜ் அந்த கடைக்குள்ளே போகிறத பார்த்துட்டு, ஆமாம் இந்த மனோஜும் எங்கள் அம்மாவும் இங்கே எதுக்கு போகிறாங்க, இங்கே கடன் வாங்குறவங்க மட்டும்தானே வருவாங்க அப்படின்னு முத்து செல்வத்துக்கிட்ட சொல்ல, ஆமாம் முத்து, இங்கே மனோஜ் கடன் வாங்கலாம் மாட்டான்ல, அவன் தான் பெரிய கடையோட ஓனராக இருக்கானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்துவும் அவன் கடன் மட்டுமா வாங்க மாட்டான், எல்லார்கிட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறான், ஆனால் இந்த கடைக்குள்ளே போகிறான்னா கண்டிப்பாக கடன் வாங்கவா தான் இருக்கும், அங்கே போய் பார்ப்போம், எல்லார்கிட்டையும் ஏமாந்துக்கிட்டே இருக்க மனோஜ் இங்கே எதுக்காக வந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லி எங்கே கடன் வாங்குறதுக்காக அந்த பத்திரத்தை கொண்டு போய் வச்சு பணத்தை வாங்குறதுக்காக விஜயாவும் மனோஜும் போனாங்களோ அதே இடத்துக்கு முத்துவும் செல்வமும் வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன கூட எங்கள் அம்மாவும் நிற்கிறாங்க, அப்போ இவர்கிட்ட உண்மையாகவே மனோஜுக்கு எங்கள் அம்மா தான் கடன் வாங்கி தராங்களா என்ன, என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க அங்கே விஜயா சொல்கிறாங்க, இது என் வீட்டு பத்திரம்தான், அது மட்டும் இல்லாமல் என் பையனுக்காக தான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறோம், சீக்கிரமாகவே இந்த பத்திரத்தை நாங்கள் வாங்கிடுவோம், பணத்தை திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு பேசிட்டு அங்கே கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு இங்கே பணத்தையும் மனோஜ்கிட்ட வாங்கி தந்துடுறாங்க. மனோஜ், உன்னை நம்பி தான் இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், உன் அப்பாவுக்கோ இல்லை முத்துவுக்கோ தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேரையும் அவங்க சும்மாவே விட மாட்டாங்க, இந்த பணத்தை நல்லபடியாக பயன்படுத்து, மறுபடியும் ஏமாந்து போய் வந்துடாத, அவ்வளவுதான், நானும் நீயும் அப்புறம் வீட்டை விட்டே போக வேண்டிய நிலைமை வந்துடும், உனக்கு புரியுதுல்ல, உன்னை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் நீ ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுதது தாங்க முடியாமல் தான் யாருக்கும் தெரியாமல் உனக்கு உதவி செஞ்சுருக்கேன், என்னையும் நீ மாட்டி விட்டுறாத மனோஜ் அப்படின்னு சொல்லி பணத்தையும் வாங்கி கொடுக்குறாங்க விஜயா. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த முத்துவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் அம்மா என் அப்பாவுக்கே தெரியாமல் இந்த மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்களா, இதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க போல, செல்வம் நீ முதல்ல வா, இந்த சவாரியை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு போய் இவங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்து உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே வீட்டுக்கு வந்த முத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அப்பா எங்கப்பா அம்மா அப்படின்னு கேட்க, உங்கள் அம்மா ஏதோ வெளியில் போயிட்டு வந்தா போல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. ஆமாம் நீ என்ன சவாரிக்கு போனியா, இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு கேட்க, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன், அந்த மனோஜ் எங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது அவன் கடைக்கு போயிருப்பான், நீ என்ன தேவையில்லாமல் வந்த உடனே இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க முத்து, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அப்பா எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எனக்கு வீட்டு பத்திரம் வேணும்ப்பா அப்படின்னு கேட்க, அது என்ன வீட்டு பத்திரம் வேணும்னு கேட்குற, அப்படி என்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிற, மீனாவும் நல்லா சம்பாதிக்கிறா, நீயும் இப்போ கார் ஓட்டுறது மட்டும் இல்லாமல் டிரைவிங் ஸ்கூலும் ஆரம்பிச்சிருக்க, இப்போ என்ன நீ இப்படிலாம் கேட்க மாட்டியே முத்து அப்படின்னு சொல்ல, அம்மாவை கூப்பிடுங்கப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்த விஜயாவும், என்ன முத்து என்ன ரொம்ப சத்தமாக பேசிகிட்டு இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா, ரெஸ்ட் எடுக்க கூட விட மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை வீட்டு பத்திரம் வேணும்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை இதில் அப்படின்னு கேட்க, என்னது வீட்டு பத்திரமா, இவன் எதுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான், என்னைக்கும் இல்லாமல் முத்து இப்படிலாம் கேட்க மாட்டானே, அப்போ நாம செஞ்சதெல்லாம் இவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த ரவியும் ஸ்ருதியும், என்னாச்சு முத்து, ஏன் இவ்வளோ கோவமாக பேசுறீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் தேவை, பண தேவை இருக்குது, அதனால தான் வீட்டு பத்திரத்தை கேட்டுட்டு இருக்கேன், அம்மா நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்கல்ல அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதை எப்படி நீ கேட்ட உடனே அதுவும் வீட்டு பத்திரத்தை எப்படி தர முடியும், இது என் வீடு, அது மட்டும் இல்லாமல் மனோஜ் ரொம்ப பாவம், அவன் புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டப்ப கூட என்கிட்ட பணம் கேட்டான், வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி தர முடியாதுன்னு அவ்வளோ தெளிவாக பேசினனே, மனோஜுக்கே நான் உதவி செய்ய மாட்டேன், உனக்கு எப்படி நான் உதவி செய்வேன், பத்திரத்தெல்லாம் யார் கேட்டாலும் நான் தரவே மாட்டேன் அப்படின்னு விஜயா ரொம்ப கோபமாக பேசும்போது முத்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அது எப்படி மனோஜுக்கு ஒரு தேவைன்னா மட்டும் யாருக்கும் தெரியாமல் வீட்டில் இருக்க பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் அதை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி தருவீங்க, ஆனால் நானும் ரவியோ கேட்டால் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டீங்க, அது ஏன் அப்படி நடக்குது, ஏன் அப்படி செய்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே அண்ணாமலையும், என்ன சொல்கிற முத்து, வீட்டு பத்திரம் அப்போ நம்ம வீட்டில் இல்லையா, விஜயா வந்து உதவி செய்யறதுக்கு பத்திரத்தை கொண்டு போய் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாளா, என்ன விஜயா இதெல்லாம் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லைங்க அப்படிலாம் ஒன்றுமே செய்யலை, இந்த முத்து வந்த உடனே தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறான், இதுக்காக தான் இந்த முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், பேசாமல் இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, அப்போ தான் இந்த வீட்டில் நாம் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. அந்த சமயம் கடையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரோகிணியும் மனோஜும் வீட்டுக்கு வராங்க. மனோஜ் உடனே விஜயா கிட்ட, என்னம்மா எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க, இந்த முத்துவுக்கு வேற வேலையே இல்லை, வந்த உடனே ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவும், உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன், ஆமாம் அம்மாவை ஏமாற்றி வீட்டு பத்திரத்தை வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல நீ வச்சுட்டு பணத்தெல்லாம் வாங்கினல, அது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் எதுக்கு அம்மாவை ஏமாற்றி அதெல்லாம் வாங்கணும், அம்மாவே அம்மா கிட்ட கேட்டு தான் வாங்கினேன், அம்மாவே தான் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு மனோஜ் வந்த உடனே உண்மையை சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே அண்ணாமலை ரொம்பவே கோவமா, என்ன சொல்றீங்க ரெண்டு பேரும்? என்கிட்ட இருந்த வீட்டு பத்திரத்தை நீங்க எப்படி எடுக்கலாம்? என்ன விஜயா, மறுபடியும் இந்த மனோஜுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி எனக்கு தெரியாம இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டியா? அப்போ முத்து சொல்றது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்க விஜயா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. மனோஜை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே ரோகிணியும், என்ன நடக்குதுங்க? என்ன மனோஜ், எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்ச? இந்த முத்து சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ரோகிணி, அதான் நான் சொன்னேன்ல, புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்க போகிறாங்க, முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தா சந்தோஷ் சார் அந்த கடைக்கு நானே ஓனராக இருந்துக்கலான்னு சொல்லி உன்கிட்ட பணம் கேட்டேனே, நீ கூட முடியாதுன்னு சொல்லிட்டல்ல. அதான் அம்மா வேற வழி இல்லாமல் வெளியில் போய் கடன் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டு பத்திரத்தை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னாங்க. நானும் அம்மாவும் போய் தான் அந்த பத்திரத்தை வச்சு பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு சந்தோஷ் சார்கிட்ட கூட அந்த பணத்தை நான் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்ல ரொம்ப கோவமாக இருந்த முத்து, பார்த்தீங்களாப்பா வீட்டில் நம்ம யாரும் இல்லாதப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு, வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் வச்சு பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி தராங்க இந்த மனோஜுக்கு. இவன் எல்லா இடத்துலையும் ஏமாந்து போய் நிற்கிறான்னு தெரிஞ்சிருந்து கூட அம்மா மனோஜுக்கு மட்டும்தான்ப்பா உதவி செய்வாங்க. இந்த மனோஜ் கூட உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டான் பாருங்க, இவனால தான்ப்பா வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. உங்கள் பணத்தை கொண்டு போய் ஏமாந்தான், மறுபடியும் கிடைச்ச பணத்தையும் தராமல் நம்ம எல்லாரையும் ஏமாத்துனான், இப்போ என்ன செய்ய போறானோ தெரியல அப்படின்னு மனோஜை ரோகிணி முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு முத்து. இதை பார்த்துட்டு இருந்த விஜயாவும், முத்து நீ அமைதியாரு, உன்னால தான் வீட்டில் பிரச்சனை வருதுன்னு சொல்லும்போது அண்ணாமலை இங்கே விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. போதும், நீ இனி இந்த மனோஜுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு நீ மனோஜுக்கு மட்டும்தான் உதவி செய்வ. உங்களெல்லாம் நம்பி வீட்டில் பத்திரம் பணம் நகைன்னு எதையும் வைக்க முடியாது போலயே, நீயும் இப்படி செஞ்சுட்டல விஜயா அப்படின்னு திட்டுறது மட்டும் இல்லாமல் பேசாமல் உன் பையனை கூட்டிகிட்டு நீ வீட்டை விட்டு வெளியில் போ, அப்போ தான் நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும். மீனா முத்து என்ன தப்பு செஞ்சாங்கன்னு எப்போ பார்த்தாலும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிற, நீ செஞ்ச தப்பை விடையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை எல்லாரும் முன்னாடியும் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு அண்ணாமலை. உடனே முத்து சொல்றாரு, அப்பா இனியும் இந்த மனோஜ் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தர வேண்டிய பணத்தையும் திருப்பி தரலை, அந்த வீடு வாங்க போறேன்னு சொல்லி கதிர்கிட்ட ஏமாந்த பணத்தையும் திருப்பி வாங்கலை, இப்போ மறுபடியும் வீட்டு பத்திரத்தை வச்சு வாங்கின பணத்தையும் இவன் ஏமாந்து போய் தான்ப்பா நிற்க போகிறான். இவனெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. முதல்ல அந்த பத்திரத்தை இவன் திருப்பி கொண்டு வந்தாதான் இந்த வீட்லேயே இருக்க முடியும். வெளியில போ மனோஜ், முதல்ல எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி வீட்டு பத்திரத்தோட வந்தால் மட்டும்தான் நீயும் பார்லலமாவும் வீட்டில் இருக்க முடியும். அப்படி இல்லைன்னு வையேன், இந்த வீட்டில் தங்குறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. முதல்ல வெளியில போ. வெளியில போய் கஷ்டப்பட்டாதான் பணத்தோட அருமை என்னன்னு தெரியும். நல்லா உனக்குன்னு ரூமெல்லாம் கொடுத்துருக்காங்க, எங்களை மாதிரியா நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க? இல்லைல்ல, அதனால வந்தா இந்த வீட்டு பத்திரத்தோட வா, இல்லைன்னா வீட்டில் உனக்கு இடம் இல்லைன்னு சொல்லி மனோஜை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுறாரு முத்து. இப்படி மனோஜ் அவமானப்பட்டு வீட்டை விட்டு வெளியில போக ஒரு பக்கம் ரோகிணி விஜயான்னு எல்லாருமே அழுதுகிட்டே நிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்றாரு, விஜயா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீதான், பொய் சொல்லி நீயும் ஏமாத்திட்டல. மனோஜ் மட்டும் பணத்தை ஏற்பாடு பண்ணி பத்திரத்தோட திரும்பி வரல, உனக்கும் இந்த வீட்டில் இடமே இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு மனோஜும் விஜயாவும் செஞ்ச இந்த வேலையால வீட்டில் உள்ள எல்லாரும் மனோஜ் மேலேயும் விஜயா மேலேயும் ரொம்பவே கோவத்துல இருக்கிறாங்க.